வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு 40 வயசை தாண்டின உடனே மிகப்பெரிய மாற்றங்கள் மனசுக்குள்ள உதிக்கும். எப்பண்டா இந்த பணி சுமையிலிருந்து ஓய்வு பெறுவது, நமக்குன்னு நிம்மதியான வாழ்க்கையை உண்டாக்குறது, இப்படிலாம் யோசிக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கானது தான். 40 வயசு தாண்டி சம்பளத்தில் இருக்கிறீங்க, இல்லை நல்ல தொழிலில் இருக்கிறீங்க, அப்போ நமக்குன்னு ஒரு தொகுப்பூதியம் வேணும். அப்போ இலக்கு ஒரு 1 கோடி ரூபாய் இருந்தால் போதுமா, இல்லை 1.5 கோடி ரூபாய் இருந்தால் போதுமா? இப்போ 10 வருஷம்தான் நம்ம 40 வயசுல இருக்கோம், 50 வயசு வரைக்கும் நம்ம உழைச்சிருவோம்ப்பா, அதோட நம்ம அதுக்கு முழுக்கு போட்டுருவோம் அப்படின்னு நினைச்சா மாசம் 40,000 ரூபா, இல்லை மாசம் 25,000 ரூபா முதலீடு பண்றீங்க 10 வருஷத்துக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா முதலீடு பண்ணுவீங்க, 10 வருஷத்துல 30 லட்சம் பண்ணிடுவீங்க. அதோட மொத வருஷம் ஒரு ஒரு வருஷமும் மொத்த முதலீடா ஒரு ஒரு 3 லட்சம் 3 லட்சம், அப்போ அதுவும் 3.5 3.5 3.5 ஒரு 10 லட்சம் ரூபாய் மொத்த முதலீடாகவும் முத 3 வருஷத்துக்குள்ள பண்ணிடணும். ஆக மொத்தம் 40 லட்ச ரூபா முதலீடுங்கிறது உங்களை 10 வருஷத்துல 1 கோடி ரூபாய்க்கு உண்டாக்கிரும். அடுத்த 5 வருஷம் காத்திருந்தீங்கன்னா அது வந்துட்டு 1.5 கோடி ரூபாயாகவும் உண்டாக்கி கொடுத்துரும். இதை பற்றி மேலும் உங்களுக்கு விவரம் வேணும்னா கீழே கமெண்ட்ல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அன்னமுத்துராஜதுரை, சங்கரன் கோயில், மியூச்சுவல் ஃபண்ட்.